ராம் ராம். பிருந்தாவனம் போனோமா, அங்கே பல இடங்களில் பார்க்கலாம், ரெண்டு பேர் கை கோத்து கொண்டு இந்த தட்டாமாலை சுற்றுவாங்க. அவங்க கீழே விழாமல் ஒரு குறிப்பிட்ட ரவுண்ட்லேயே சுற்றின்னு இருப்பாங்க. அதுக்கு காரணம் வந்து அங்கே சென்ட்ரிபீட்டல் ஃபோர்ஸ், ஒரு மைய நோக்கு விசை ஒன்று டெவலப் ஆகும். அதனால தான் அதுக்கு அவங்க கீழே விழாமல் இல்லை விலகி போகாமல் சுற்றின்னு இருக்காங்க. இப்போ நாங்கள் ராசம்னு பார்த்தோம்னா மையத்தில் வந்து கிருஷ்ணன் ராதை இருப்பாங்க. சுற்றி வந்து ஒரு கோபி ஒரு கிருஷ்ணன், ஒரு கோபி ஒரு கிருஷ்ணன் அப்படின்னு அவங்க சுற்றி கொண்டே தன்னுடைய கரெக்டான ஸ்திதியிலே இருப்பாங்க, விலகி போகாமல் இருப்பாங்க, ஒரு குறிப்பிட்ட ஆர்பிட்லேயே சுற்றின்னு இருப்பாங்க. இதுக்கு காரணம் ஏன் என்ன அப்படின்னுட்டா அந்த மையத்தில் இருக்கக்கூடிய ஒரு உள்நோக்கு விசை, மைய நோக்கு விசை, அது சென்ட்ரிபீட்டல் ஃபோர்ஸ். அப்போது அவங்க எல்லாரும் அந்த கரெக்டாக சுற்றுறதுக்கும் தன் ஸ்திதியில் இருக்கிறதுக்கும் காரணமாக இருக்கிறது நடுவில் கிருஷ்ணன் இருக்கிறதுனால நான் நினைக்கிறேன். ஸோ கிருஷ்ணன் தான் என்னென்னா ஆகர்ஷணன், அந்த ஈர்ப்பு சக்தி, வசீகரிக்கக்கூடியவன் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஆக இதை நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னுட்டா, இந்த அண்ட சராசரம் இருக்கு பாருங்கள், ஒவ்வொரு கிரகங்களும் தன்னுடைய ஸ்திதியிலிருந்து விலகி போகாமல் அதனுடைய இடத்துல அது ஸ்திரமாக இருப்பதற்கும் ஒரு குறிப்பிட்ட வட்டப்பாதையில் அது சுற்றுறதுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய உள்நோக்கு விசை இல்லைங்களா, அந்த சென்ட்ரிபீட்டல் ஃபோர்ஸ் வந்து சாட்சாத் கிருஷ்ணன்னு நம்ம நினைக்கிறோம். ராதே ராதே.